ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சீனிவாசன் ஸ்டோரில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான எல்லா வகையான ஃபர்னிச்சர்ஸும் உங்கள் வீட்டுக்கே வந்து நேரடியாக கொண்டு வந்து நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் போதும், நாங்கள் உங்களுக்கு வீட்டுக்கு நேரடியாகவே கொண்டு வந்து உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணுறோம். நம்மகிட்ட என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வீல் சேரு, டாய்லெட் சேரு, வீல் சேர்லேயே டாய்லெட் வச்ச வீல் சேரு, ஆப்ரேஷன் தேட்டருக்கு உண்டான எக்யூப்மெண்ட்ஸு, அதே மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான electronics device, ECG machines, IV stand, toilet chairs, massagers, எல்லா வகையான ஹாஸ்பிட்டல் கட்டில்ஸு, இது மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குதோ எல்லா வகையான எக்யூப்மெண்ட்ஸுமே நம்ம ஒரு 30 வருஷமாக நம்ம கம்பெனியில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம சீனிவாசன் ஸ்டோரில் உங்களுக்கு என்ன வகையான பொருள் வேணும்னாலும் இந்த வீடியோவில் பாருங்கள். உங்களுக்கு எது தேவை இருக்குதோ அதை வந்து நம்ம கீழே வந்து நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு நம்ம வந்து டோர் டெலிவரியே பண்ணிடுவோம். நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் உங்கள் வீட்டு அட்ரஸுக்கே நாங்கள் டோர் டெலிவரி பண்ணிடுவோம். பாடி சப்போர்ட்டுக்கு உண்டான பெல்ட்டு, எல்லா வகையான வாக்கிங் ஸ்டிக்ஸு, கட்டில், ஹாஸ்பிட்டல் கட்டு, ஏர் பெட்டு, வாட்டர் பெட்டு, கழுத்து வலி, இடுப்பு வலி, மூட்டு வலிக்கு உள்ள பெல்ட்டு, அப்புறம் ஆப்ரேஷன் தேட்டருக்கு உள்ள எக்யூப்மெண்ட்ஸு, சிலிண்டர்ஸு, எல்லா வகையான எக்யூப்மெண்ட்ஸுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் வந்து எல்லாமே ஒவ்வொன்றா பாருங்கள். நீங்கள் எங்கள் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends. Okay, bye.